வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மரபணு ஜோதிடத்தை பற்றி ஒரு ஆரம்பம், ஒரு அறிமுகத்தை பற்றி இந்த சேனலில் ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவாக போடலான்னு இருக்கோம்.
ஓகே.
ஆ, கொஞ்சம் பேசுங்க சார்.
மரபணு ஜோதிடத்தினுடைய பர்பஸ் என்ன அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இயல்பான மற்ற ஜோதிட முறைக்கும் மரபணு ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு அப்படி அதை வந்து சொல்லிட்டேன் அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், அதனுடைய பர்பஸ் என்னன்றது தெளிவா புரிஞ்சிடும்.
நான் கேட்கல.
மற்ற ஜோதிட முறைகள் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா பலனை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இருக்கு. எதிர்கால பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், படிப்பு எப்படி இருக்கும், அந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக எதிர்கால பலனை தெரிஞ்சுக்கிறதுக்காக பொதுவாக ஜோதிடத்தை பார்க்க வருவாங்க. இது ஒண்ணு. அது இல்லாம இன்னொரு சாரார் மக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் யாருன்னா பரிகாரத்துக்காக ஜோதிடத்தை தேடி வர்றவங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கும், ஆஹ் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்கும், இல்ல தொழில பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், இல்ல படிப்புல சிக்கல் இருக்கும், வெளிநாட்டுக்கு போறதுல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைக்காக பரிகாரத்தை தேடி ஜோதிடத்தை அணுகும் மக்கள் இருப்பாங்க. சோ இந்த இரு வேறு காரணங்களுக்காக ஜோதிடர்கள், அந்த மக்கள் வந்து ஜோதிடர்களை தேடி வருவாங்க. ஆனா மரபணு ஜோதிடம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆஸ்பெக்ட்ல இயங்கும்னு பாத்தீங்கன்னா, இது வழிகாட்டுதலை மையப்படுத்திய ஜோதிட முறை. அப்ப வழிகாட்டுதல் அப்படின்னா என்னன்னா, நீங்க வந்து ஒரு செயலை செய்ய போறீங்க, ஒரு விஷயத்தை எடுத்து நடத்த போறீங்க, ஒரு தீர்மானம் நீங்க பண்ண போறீங்க, ஒரு முக்கியமான உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடுற ஒரு முடிவை நீங்க எடுக்க போறீங்க, அல்லது ஆரம்பிக்கிற ஒரு முடிவை நீங்க எடுக்க போறீங்க. அந்த கட்டத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னும் பட்சத்தில் நீங்க எடுக்கிற முடிவு சரியா முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் கரெக்டா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவு தப்பாயிடுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையே திசை மாதிரி போயிடும். அப்ப அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய திசையை தீர்மானிக்கிற அந்த முடிவை சரியா மேற்கொள்றது எப்படி, நம்மளுடைய ஜாதக பிரகாரம், நம்மளுடைய கர்மா பிரகாரம், நம்மளுடைய சாதக பாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு சாதகத்தை மட்டும் பயன்படுத்திட்டு பாதகத்தை ஒதுக்குறது எப்படி அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கான ஜோதிடம் தான் மரபணு ஜோதிடம்.